விதியை வெல்லும் நட்சத்திர வகுப்பு வரும் செப்டம்பர் பதினொன்று முதல் பதினேழு வரை ஏழு நாட்கள் குருஜி டாக்டர் சிவகுரு ரூபன்ஜி sathyaseelan அவர்களால் அதிகாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணி வரை ஜூம் வாயிலாக ஆன்லைனில் நடைபெற இருக்கிறது. ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு உடனே கால் பண்ணி முன்பதிவு செய்யவும்.
குறிப்பா இந்த பீஜ மந்திரங்கள் என்ன பண்ணும்னா, உடம்புக்குள்ள ஒரு அதிர்வை கொடுத்து நமக்கு தேவையானவற்றை நாம் ஈர்த்து கொள்வதற்கான சக்தியை இயல்பாகவே கொடுத்து விடும். நம்மளே ஒரு காந்தமா மாறிடுவோம். நம்ம ஒரு மேக்னெட்டா மாறிட்டோம் அப்படின்னா எதெல்லாம் ஒட்டிக்குமோ ஒட்டிக்கும். பட் அதுல நெகட்டிவும் ஒட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பாசிட்டிவும் ஒட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ மேஷம் அப்படின்னு வந்தாலே என்ன விஷயம் பெருசா அவங்களுக்கு பிரச்சனை ஆகும்னா ரெண்டே ரெண்டு விஷயம் தாங்க. எல்லாமே கிடைச்சிருங்க அவங்களுக்கு லைஃப்ல. கல்யாணம், கடன், வேலை, இது மூணை தவிர வேற எதுலையுமே மேஷராசிக்காரங்களுக்கு பிரச்சனையே வராது. ரிஷபராசிக்காரங்க எந்த ஆண்களாக இருந்தாலுமே அவங்ககிட்ட ஒரு கனிவு, ஒரு கண்ணியம் இயல்பாவே இருக்கும். எந்த பெண் இருந்தாலும் அவங்கள்ட்ட ஒரு அன்பு குணம் இயல்பாகவே இருக்கும். இது வந்து இயல்பா இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நம்ம உடனே ஒருத்தவங்களை கேரக்டர் வச்சு இங்க பேசுறதுல அவங்களுடைய நடத்தையை நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.
சில பேர் சொல்லுவாங்க, நெருப்பு, நிலம், காற்று, நீர்னு பிரிக்கும் போது நிலராசினா இதை நான் நிலத்துல தான் வச்சு பயன்படுத்தணுமா, இல்லை இதை கையில வச்சுக்கலாமா, இல்லை எப்படி அந்த மாதிரி?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை மேம். இப்போ வந்து நான் திரும்பவும் சொல்றேன், வீட்டுல உட்காந்துட்டு மிதுனமும் சரி கன்னியும் சரி வீட்டுல உட்காந்துட்டு அப்படியே மனசால மந்திரம் பாட்டு பாடினாங்க, மந்திரம் சொன்னாங்க, அந்த காற்றின் ஒளியை இறைவனுக்கு அனுப்பி விட்டார்களே என்றால் அவர்களுக்கு தேவையான விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா கடவுளிடமிருந்து வசீகரமாகிவிடும்.
பிரணவ மந்திரம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மளோட சேனல்ல தொடர்ந்து நிறைய ஆன்மீக பதிவுகள், கோவில் பதிவுகள், அதே மாதிரி vasthu பதிவுகள்னு பார்த்துட்டு வரோம். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா மந்திரம் அப்படிங்கிறதுக்கு எந்த அளவுக்கு ஒரு பவர் இருக்கு, அந்த மந்திரங்களை நம்ம எப்படி பிரயோகப்படுத்தணும், அதே மாதிரி இந்த மூலிகைகள் அதன் கூட சேர்ந்து இந்த மந்திர உச்சாடனம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு நமக்கு பவர்ஃபுல்லா இருக்க போகுதுன்னு சொல்லி பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கான மூலிகை வேரும் அந்த பீஜ மந்திரமும் நமக்கு தினம் தினம் நம் நாளை எந்த அளவுக்கு மேம்படுத்த போகுது அப்படிங்கிறதுக்கு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக ஜோதிடர் வித்யா கார்த்திக் அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. மேம் வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம், எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன்.
உங்களுடைய ஒவ்வொரு பதிவுகளும் இதை வந்து நம்ம தினம் தினம் எளிமையா வீட்டில் நம்ம ஃபாலோ பண்றதுனால நிறைய மேன்மை அடைய முடியும், முன்னேற முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு எல்லா பதிவுகளும். இன்னைக்கு நம்ம பன்னெண்டு ராசிக்கும் இந்த முதல்ல இந்த மூலிகை வேர்னா என்ன, அதை எப்படி பிரயோகப்படுத்தணும், பீஜ மந்திரம் அப்படிங்கிறாங்க.
ம்
சில பேர் சொல்றாங்க இந்த பீஜ மந்திரத்தை வெளியில சொல்லவே கூடாது, யாருக்கும் எழுதி கூட தரக்கூடாது அப்படின்னு.
ம்
இதை பத்தின ஒரு விளக்கத்தோட பன்னெண்டு ராசிக்கான மூலிகை வேரும் பீஜ மந்திரம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ இந்த பீஜம் அப்படின்னா, பீஜ அப்படின்னா சான்ஸ்கிரிட்ல விதைன்னு அர்த்தம்.
ஸோ இந்த மந்திரங்கள் என்னன்னா ஆரம்பிக்கும் போது விதை மாதிரி இருக்கும். நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ ஜபிக்கிறீங்களோ அப்படி அது ஆலமரமா மாறி உங்களையே வந்து காப்பாற்றக்கூடிய தன்மை அது வந்துவிடும். அதனால பீஜ மந்திரங்கள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவை. நம்ம சாதாரணமா ஒரு மந்திரம் சொல்றதுக்கும் பீஜ மந்திரம் சொல்றதுக்கும் அதற்கான அதிர்வுகள் வேற. எப்பயுமே வந்து சும்மா முருகா அப்படின்னு சொல்றதுக்கும் முருகா அப்படின்னு நினைக்கிறதுக்குமே நம்மளுக்கு ஒரு நிம்மதியோட நம்ம அந்த முருகனை கடப்போம் இல்லையா? இப்ப இந்த பீஜ மந்திரங்கள் என்பது உள்ளுக்குள் ஒரு அதிர்வை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்க அமைப்பு. இந்த பீஜ மந்திரங்கள் வந்து ஒரு கத்தி மாதிரி. நீங்க நல்லவைக்கு பயன்படுத்தினால் அது நல்லவைக்கு பயன்படும், கெட்டவைக்கு பயன்படுத்தினா அது கெட்டவைக்கு பயன்படும். அதனாலதான் சித்தர்கள் என்ன பண்ணாருங்கன்னா, நல்லவைக்கு பயன்படுத்தக்கூடியவர்கள் மட்டுமே இந்த மந்திரத்தை பயன்படுத்த வேண்டும் என்பதை கொஞ்சம் ரகசியமாக வைத்திருந்தார்கள். இன்னும் சொல்ல போனா நக நிறைய ரகசிய தாந்திரிக முறைகள்லாம் இருக்கு. ஸ்ரீவித்யா உபாசனை ரகசிய உபாசனை தான். அங்க நிறைய பயன்படுத்தக்கூடிய மந்திரங்கள் எல்லாமே பீஜ மந்திரங்கள் தான். குறிப்பா இந்த பீஜ மந்திரங்கள் என்ன பண்ணும்னா, உடம்புக்குள்ள ஒரு அதிர்வை கொடுத்து நமக்கு தேவையானவற்றை நாம் ஈர்த்து கொள்வதற்கான சக்தியை இயல்பாகவே கொடுத்து விடும். நம்மளே ஒரு காந்தமா மாறிடுவோம். நம்ம ஒரு மேக்னெட்டா மாறிட்டோம் அப்படின்னா எதெல்லாம் ஒட்டிக்குமோ ஒட்டிக்கும். பட் அதுல நெகட்டிவும் ஒட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பாசிட்டிவும் ஒட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப நம்ம தாட் பொறுத்து தான் அது நெகட்டிவா பாசிட்டிவான்றது தீர்மானம் செய்யப்படுது இல்லையா? அப்ப நம்ம பீஜ மந்திரங்கள் சொல்லும் போது பாசிட்டிவான விஷயத்தையே நினைச்சு நம்ம சொன்னா ஆட்டோமேட்டிக்கா பாசிட்டிவிட்டி ஒட்டிக்கும். ஒருவேளை நம்ம நெகட்டிவா சொல்லிட்டு பீஜ மந்திரம் வந்து வேலை செய்யல வேலை செய்யலன்னு சொல்லி பிரயோஜனம் இல்லை. அப்போ கண்டிப்பாக பீஜ மந்திரம் சொல்லும் போது நம்மளுடைய எண்ணங்களும் ரொம்ப முக்கியம். அப்ப இந்த எண்ணங்களை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு வேணும் இல்ல. இப்ப யாராவது என்ன வாட்ச் பண்ணிட்டே இருந்தா தான் நான் ஒழுங்கா இருப்பேன் இல்லையா? அதனாலதான் ஸ்கூல்ல கொண்டு போய் ஒரு புள்ள அப்படி இப்படி ஆடிட்டு இருக்கும், டீச்சர் வாட்ச் பண்ணிட்டே இருப்பாங்க, அது கரெக்டா இருக்கணும். அந்த மாதிரி நம்ம என்னுடைய எண்ணங்களை கட்டுப்படுத்துவதற்காக ஆஹ் அதை தாண்டி நம் எண்ணம் சார்ந்து நமக்கு எழக்கூடிய எல்லா விதமான ஆஹ் விஷயங்களும் ஈர்த்து கொள்வதற்காக சித்தர்கள் உருவாக்குனது தான் இந்த மூலிகை பிரயோகம். இந்த மூலிகை பிரயோகம் அப்படின்றது தாந்திரிகத்துல ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆஹ் தாந்திரிகம், மந்திரம் எல்லாவற்றிலுமே நீங்க ஒரு எந்திரம் வருதுன்னா கூட ஒரு மூலிகை தேவை.
ஆமா,
இப்போ மூலிகை என்பது வந்து ஒரு பெரிய என்ன சொன்னா ஒரு மிராக்கிள் பண்ணும். நீங்க சித்தர்கள்னு எடுக்கும்போது இந்த பக்கம் ரெண்டா தான் எடுப்பீங்க. ஒரு வருவாரு ஒருத்தர், நம்மளே பார்த்திருப்போம், இப்படி பண்ணுவாங்க, பஸ்பமாக்கி கொடுப்பாங்க. ஆனா அந்த விபூதி வேற மாதிரி இருக்கும், அதுக்குள் மூலிகை கலந்திருக்கும். அப்போ மூலிகை கலக்கப்பட்ட ஒரு விஷயம் உங்களுக்கு வைரத்தையும் கொடுக்கும், தங்கத்தையும் கொடுக்கும், எல்லாவற்றையும் கொடுக்கும். அப்ப நீங்க ஒழுங்கா இருக்கணும் அப்படின்னா இந்த மூலிகையை வைத்துக் கொண்டோ இல்ல மூலிகையை நினைத்து கொண்டோ அந்த மூலிகையை சார்ந்தோ நீங்க ஒரு பீஜ மந்திரத்தை சொல்லும் போது அதனுடைய பலன் என்பது மற்றவர்கள் சாதாரணமா சொல்வதை விட ஒரு ஆயிரம் மடங்கு சக்தி வாய்ந்ததாக மாறிவிடும். அதனாலதான் நம்ம யாகத்துல கொண்டு வந்து அவ்வளவு மூலிகையை போட்டு நம்ம பண்றோம். அதன் மூலமா பிரப்போயின் வாழ்க்கை கிரியேட் ஆகுது, நிறைய விஷயங்கள் நல்லது நடக்குது. சோ மூலிகையும் பீஜ மந்திரம் என்பது ஒரு மனிதனை செழுமையாக்கக்கூடிய வாய்ப்பை மட்டும்தான் நல்கும்.
அருமை. இப்படி பார்க்கும் பொழுது இந்த மூலிகை மந்திரம் இரண்டும் சேர்றதுனால எவ்வளவு நன்மைகள் இருக்குன்னு. இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பன்னெண்டு ராசிக்காரங்க இருக்காங்க.
உம்
சில பேர் ஒரே ராசி ஒரே லக்னமா இருப்பாங்க, சில பேர் வேற ராசி வேற லக்னமா இருப்பாங்க. இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் லக்னக்காரர்களுக்கும் தினம் தினம் நீங்க வந்து இந்த பீஜ மந்திரத்தை சொல்லலாம். அதே மாதிரி நீங்க சொல்லக்கூடிய அந்த மூலிகை வேர் கிடைச்சதுன்னா அவங்க அதை எப்படி பிரயோகப்படுத்தணும் அப்படிங்கிற முறையிலேருந்து போகலாம். மேஷத்திலேருந்து துவங்கிக்கலாம்.
கண்டிப்பா. இப்ப மேஷ ராசிக்காரர்கள் அப்படின்னா இயல்பாவே வந்து யார் என்ன சொன்னாலும் சரி பிளஸ்டு அப்படின்னா அது மேஷம் மட்டும்தான்.
ஏன்னா கர்மாவை அழிக்கக்கூடிய ஒருத்தன் தான் ஸ்டார்டிங்கே பண்ணிட்டு போறாரு. கேதுக்கு கர்மாவே கிடையாது. அப்போ கேதுனாலே ஞானக்காரகன் அர்த்தம். இந்த மேச செவ்வாய் வேற மாதிரி செயல்படும், விருச்சிக செவ்வாய் வேற மாதிரி செயல்படும். அப்ப எல்லாவற்றையும் தலைமைத்துவம் தாங்க வேண்டும் என்கிற தன்மை அவங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். அப்ப இந்த மேஷ ராசிக்காரங்க சொல்ல வேண்டிய ஒரு பீஜ மந்திரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, கண்டிப்பா அந்த வீட்டு அதிபதி செவ்வாய். அதை தாண்டி நிறைய பேருக்கு ஆஹ் அவங்களுக்கு என்ன கடவுள் வேணா பிடிக்கலாம், மேஷராசிக்காரங்களுக்கு யாரை வேணா பிடிக்கலாம். ஆனா எப்படியோ எந்தையோ ஒரு இடத்துல முருகன் அவங்களோட கனெக்ட் ஆயிடுவார். முருகன் அவருக்கு அருள் பாவனை செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறார் அப்படி சொல்லலாம். சில பேர் போய் நானா கேட்பேன், எனக்கு வரணும் வரணும்னு போய் நான் உட்காந்து பால் கூட எடுப்பேன் எடுப்பேன் அதெல்லாம் எடுக்காமே நானே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடவுள் வர வர்றதுக்கான அமைப்பை இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இயல்பாகவே முருகன் வழங்கி இருக்கிறார். ஏன்னா அங்க செவ்வாய்னாலே முருகன் தான். அந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் சில தெய்வங்கள் அருள் பாவனை செய்ய கடமைப்பட்ட தெய்வங்களாக வர்ணனை செய்யப்பட்டிருக்கின்றன. நம்ம அதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு ஆல்ரெடி அவங்க கொடுக்க ரெடியா இருக்காங்க, நம்ம கொடுத்துருமான்னு கேட்டாலே போதும் அவங்க கொடுத்துருவாங்க. அப்ப எந்த தெய்வத்தோடு நம்ம சேர்ந்து அந்த பீஜ மந்திரங்களை சொல்றோம், அந்த மூலிகையை பயன்படுத்துறோம்ன்றதை பொறுத்து ஆட்டோமேட்டிக்கா அந்த தெய்வத்தை நாம் வசீகரித்துக் கொள்ள முடியும். ஸோ மேஷம் அப்படின்னு வந்தாலே என்ன விஷயம் பெருசா அவங்களுக்கு பிரச்சனை ஆகும்னா ரெண்டே ரெண்டு விஷயம் தாங்க, எல்லாமே கிடைச்சிருங்க அவங்களுக்கு லைஃப்ல. கல்யாணம், கடன், வேலை, இது மூணை தவிர வேற எதுலையுமே மேஷராசிக்காரங்களுக்கு பிரச்சனையே வராது.
இதுதானே லைஃபே, இதுலதான் பிரச்சனை.
ஆமா, ஏன்னா ஆரம்ப ஆரம்பமே அவங்க தானே இண்டிகேட் பண்ணிட்டு போறாங்க, என் வாழ்க்கையை நான் தாண்டா ஆரம்பிக்கிறேன்ற மாதிரி பன்னெண்டு ராசியை கூட்டிட்டு போறாங்க. இல்ல சில பேருக்கு பாத்தீங்கன்னா ஸ்கின் பிரச்சனையா இருக்கும், சில பேருக்கு வந்து உடல்நிலை குறைவா இருக்கும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவஸ்தைப்படுவாங்க. மேசராசிக்காரங்களுக்கு வேலை நல்லா பாக்குறேன்னு சொன்னாலே அந்த இடம் கண்ணு போட்டு போயிடும். அதனால மேசராசிக்காரங்க இந்த ரெண்டு இடத்துல ரொம்ப ரொம்ப கவனம். கல்யாணம் இல்லாட்டி கடன், இது ரெண்டுல மட்டும் தான் மேக்சிமம் அவங்க வந்து மாட்டிப்பாங்க. லைஃப் லாங் அவங்களை அது மட்டும் தான் இயக்கி கொண்டே இருக்கும். அப்ப அந்தந்த அழிக்கக்கூடிய ஒரே தெய்வம் யாரு அப்படின்னா முருகன் மட்டும்தான் அவங்களுக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா மேஷராசிக்காரங்களுக்கான பீஜ மந்திரம் முருகனோடு சேர்ந்த மந்திரத்தை இயக்கும் போது பயங்கரமா வேலை செய்யும். இப்ப பீஜ மந்திரங்கள்ன்றது ஒவ்வொரு ஸ்ரீம் ஹ்ரீம் அப்படின்லாம் இருக்கு. மேஷராசிக்காரங்களுக்கு சம்,
சம் ஒரே ஒரே வேர்டு.
ஒரே வார்த்தை ஷம் இல்ல சம், இது ரெண்டுமே சண்முகர் கூட கலட்சம். ஓம் ஷம் சரவண பவாய நமக, ஓம் ஷம் சரவண பவாய நமக. இதை நீங்க சொல்ல சொல்ல இந்த ஷம் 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 உள்ள அந்த உஷ் உஷ் உஷ்ன்னு சத்தம் அதிர்ந்துகிட்டே இருக்கும்போது நிப்பாட்டு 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 நிப்பாட்டுன்ற வார்த்தையை அது கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஷம்னா ஸ்தம்பித்தல், அழித்தல். அப்போ உங்களுக்கு வரக்கூடிய எல்லா நெகட்டிவிட்டியும் அதை அழிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா மேஷமே அழிக்கிறதுக்கு தான் பிறந்திருக்காங்க. எதா இருந்தாலும் கெட்டதை அழித்து நல்லவைகளை நிலைநாட்டுறதுக்கு மட்டும்தான் முருகன் பிறந்திருக்கான். அப்ப மேஷராசிக்காரங்களும் மேக்சிமம் என்னன்னா யாராவது துரோகம் பண்ணா கூட சீப்போ அப்படின்ட்டு போயிடுவாங்க. பண்ணிட்டானே திரும்ப ரிவெஞ்ச் எடுக்க யோசிக்கவே மாட்டாங்க. அவனுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான் அப்படின்ட்டு போகக்கூடிய கேரக்டர் யாருக்கு இருக்கும்னா மேஷத்துக்கு தான் இருக்கும். அப்ப இந்த ஷம் மந்திரம் சொல்ல சொல்ல நெகட்டிவா இருக்கிற ஆட்கள் உங்ககிட்ட வரவே மாட்டாங்க. உங்களை ஏமாத்தணும்னு நினைக்கிறவங்க உங்க பக்கத்துலயே வர மாட்டாங்க. ஸோ மேஷம்னால ஏமாந்து போறதுதான் பேசிக்காவே விஷயம். அப்ப என்னன்னா ஓம் ஷம் சரவண பவாய நமக இதை சொல்லிட்டு வைகுண்ட மூலிகைன்னு ஒரு மூலிகை இருக்கு. இந்த வைகுண்ட மூலிகையை கையில வச்சுக்கிட்டு ஓம் ஷம் சரவண பவாய நமக, ஓம் ஷம் சரவண பவாய நமகன்னு ஒரு நூத்தி எட்டு தடவை அவங்க காலையிலயோ சாயந்தரமோ அவங்களுக்கு கம்ஃபர்டான டைம்ல அவங்க சொல்ல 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 என்ன ஆகும் அப்படின்னா பயங்கரமான மேஜிக்கல் லைஃப்ல வந்து அவங்க உணர்வாங்க.
ஏன்னா நான் சொன்ன மாதிரி பீஜ மந்திரம்ன்றது அணுகுண்டு மாதிரிங்க. ஒரு இடத்துல போட்டு அந்த இடத்தையே க்ளோஸ் பண்ணிட்டு வந்துடும். ஆனா அது கரெக்டா ஒர்க் பண்றதுக்கு நம்ம அதை எப்படி பழக்கப்படுத்துறோம் என்பது ஒண்ணு இருக்கு. நான் இன்னைக்கு வச்சோடனே நாளைக்கு எனக்கு மரம் வரும்னா வராது.
ஆமா.
ஆனா அந்த மரம் வர்றதுக்கு நான் அதோட பேசணும், அதுக்கு தண்ணி ஊத்தணும், உரம் நல்லா இருக்கணும், நான் போடக்கூடிய சூரிய ஒளி சூரிய ஒளி நல்லா இருக்கணும், நான் போட உரம் நல்லா இருக்கணும், முதல்ல அந்த விதை நல்ல விதையாக இருக்கணும். அப்ப நீங்க மனசுல உட்காரும் போதே வந்து எனக்கு நான் இந்த பீஜ மந்திரம் சொல்ல போறேன், என்னுடைய எல்லா விஷயமும் நடக்க போகுதுன்ற நம்பிக்கையோடு நீங்க முதல்ல உட்கார்ந்து ஓம் ஷம் சரவண பவாய நமக அப்படின்னு சொல்லிட்டு இந்த வைகுண்ட மூலிகை கையில வச்சுட்டு நீங்க முருகனை நினைச்சு வேண்டிட்டு வந்தீங்கன்னா எண்ணி நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள பயங்கரமான மிராக்கள் நடக்கும். கடன் அப்படி கண்டு முன்னாடி அடையிறதை நீங்க பாத்திரலாம். அதே மாதிரி உங்களுக்கும் ஸ்பௌஸுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா, ஆட்டோமேட்டிக்கா சரியாயி அவங்க வந்து உங்கள்கிட்ட பேச ஆரம்பிச்சிருவாங்க.
ம். இப்ப இந்த வைகுண்டம் அப்படிங்கிற மூலிகை சொன்னீங்க. இது பொதுவா என்ன நிறத்துல இருக்கும்? ஒருவேளை எங்களுக்கு கிடைக்கல, நீங்க சொல்ற மூலிகை நாட்டு மருந்து கடையில எங்கேயோ கிடை
நிறைய மூலிகைகள் வந்து மலைகள்ல தான் இருக்கு. ஏன்னா சில மூலிகைகள் வந்து நான் சொன்ன மாதிரி இந்த மூலிகையெல்லாம் வந்து மந்திரத்துக்கும் பிரயோகப்படுத்தலாம், மாந்திரிகத்துக்கும் பிரயோகப்படுத்தலாம். அப்போ நம்ம வந்து நல்ல விஷயத்துக்கு தான் பண்ண போறோம்னா முதல்ல நீங்க வந்து ஒரு நெட்ல இருந்து அதை டவுன்லோட் பண்ணி அதை வச்சு அந்த முதல்ல அந்த இமேஜை உங்களுக்குள்ள கொண்டு வாங்க. முதல்ல அதை நம்ம ஆமா பண்ணி இமேஜை வந்து நீங்க பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அது உங்க கையில வர்றதுக்கான வாய்ப்பு பிரபஞ்சம் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடும்.
ம் கண்ணுல பா ஓகே. ஏன்னா கிடைக்கிறவங்க நிறைய மூலிகை கடையில இருந்தோ எப்படியோ ஒண்ணு வாங்கிடுவாங்க. கிடைக்காதவங்களுக்கு இது ஒரு ஸ்டார்டிங் மாதிரி அவங்க வந்து பண்ணலாம்.
கண்டிப்பா ஸ்டார்டிங்கா நீங்க என்ன பண்றீங்கன்னா எந்த மூலிகையா இருந்தாலும் நீங்க ஒரு இமேஜ் எடுத்து நீங்க அதை பார்க்க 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 என்னாங்கன்னா நீங்க ஓ இந்த மூலிகை இப்படிதான் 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 அதை பத்தி திங்க் பண்ணும்போது உங்க மூச்சு காற்று என்ன பண்ணும், பிரபஞ்சத்தை வந்து யார் மூலமாவது கொண்டு வந்து ஏதோ ஒரு இடத்தின் மூலமாக உங்களுக்கு அந்த மூலிகையை கையில கொண்டு வந்து கொடுத்துரும். உங்களுடைய வேண்டுதல் உண்மையாக இருக்கிற பட்சத்துல.
இதை வந்து ஒரு நாளைக்கு எத்தனை முறை உச்சரிக்கணும்? இதற்கு ஏதாவது கணக்கு இருக்கா? நம்ம இவ்வளவுதான் சொல்லணும், இந்த ஓரை. ஏன்னா இப்ப மக்கள் எல்லாரும் என்ன பண்றாங்க, ஏதாவது ஒரு விஷயம் பண்றோம்னா இதுக்கான ஓரை என்ன, டைமிங் என்ன, காலையிலையா மாலையிலையா, இல்லை இதுக்குன்னு ஏதாவது குறிப்பிட்ட டைம் இருக்கா?
இல்ல, இயல்பா ஓரை என்பது ஒரு செயலை செய்வதற்கான நல்ல நேரம் தான். இப்ப நீங்க ஒரு பேங்க் போறீங்கன்னா ஒரு ஓரை பார்க்கலாம், நீங்க ஒரு ஸ்கூலுக்கு போறீங்கன்னா ஒரு ஓரை பார்க்கலாம். நீங்க ரொட்டீனா பண்றதுக்கு எப்படி நீங்க நீங்க பல் தேய்க்கிறதுக்கோ தூங்குறதுக்கோ ஓரை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
பார்க்க வேண்டாம்.
அப்ப இது உங்க வாழ்க்கையை செழுமைப்படுத்துவதற்கு நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிக்கு நீங்க ஆரம்பிக்கும் போது நல்ல ஓரை பார்த்தா போதும். இயல்பா எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே நெகட்டிவ்னு சொல்லுவாங்க. ஆனா நான் சொல்லுவேன் மேஷராசிக்காரங்களுக்கு செவ்வாய் ஓரை சூப்பரா வேலை செய்யும்.
ஓகே.
ஏன்னா ஸ்பீடு கொடுக்கறதுக்கு, ஸ்பீடுக்கு அந்த ஸ்பீடா உங்களுக்கு ஒரு விஷயம் அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னா மூலிகையை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் உரை நீங்க வந்து பயன்படுத்தலாம் மேஷராசிக்காரங்க.
ஆமா
ஆனா எனக்கு இருக்கும்போது நான் ஆஃபீஸ்க்கு போயிட்டேன் அதெல்லாம் பண்ணிட்டேன் என்னால முடியாதுன்னா ஒவ்வொன்றுக்கும் நம்ம டைம் பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு அதுக்கே ஒரு அடிக்ட் மாதிரி ஆயிடுவோம்.
ஆமா.
அப்ப நம்ம உட்கார நேரம் நல்ல நேரம் தான், அந்த நம்பிக்கையோட நீங்க உட்காந்துட்டே போதும். பட் உட்கார நேரத்துல நீங்க எந்த தாட்டுமே இல்லாம போனை உடனே நோண்டாம கரெக்டா மந்திரம் சொல்றேன்னா ரெக்கார்டு பண்ணாம இந்த வேலையெல்லாம் பார்க்காம நீங்க நிம்மதியா வந்து அதோட ஐக்கியப்பட்டாலே போதும். ஐம்பத்தி நாலு தரம் சொல்றது கம்பல்சரி.
ஓகே.
ஏன்னா ஃபைவ் ஃபோர் சேரும் போது அங்கே ஒன்பது வந்துடும். ஸோ ஐம்பத்தி நாலு தரம்ன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஓகே.
நீங்க காலையில ஐம்பத்தி நாலு தடவை சாயந்தரம் ஐம்பத்தி நாலு தடவை சொல்லலாம். இல்லையா எனக்கு காலையில முடியல நைட்டு ஒரு தடவையாவது நூத்தி எட்டு தடவை சொல்லிட்டு நீங்க படுத்து அடுத்த நாள் உங்களுடைய வேண்டுதலை வச்சுட்டு எந்திரிச்சு பாருங்க, அதுவே உங்களுக்கு சூப்பரான ஒரு மேஜிக் கொண்டு வந்து கொடுக்கும்.
அதே வேகத்தோட ரிஷப ராசிக்காரர்களுக்கான பீஜ மந்திரம் என்ன? அதே மாதிரி அவர்களுக்கான மூலிகை என்ன?
ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இயல்பாவே ரிஷபம் அப்படின்னாலே சுக்கிரனோட வீடு, அங்க வந்து சந்திரன் ஆளுமை பண்ணுவார். அப்போ ரெண்டு பெண்களுடைய ஒரு எனர்ஜி இருக்கக்கூடிய ஒரு மோஸ்ட் பவர்ஃபுல் ராசி என்னன்னா ரிஷபம் தான்.
ஆஹ் இயல்பாவே வந்து பெண் என்பது ஆகச்சிறந்த ஆளுமை சக்தி மிக்கவள். அப்ப அதனாலதான் ரிஷபராசிக்காரங்க எந்த ஆண்களாக இருந்தாலுமே அவங்க கிட்ட ஒரு கனிவு, ஒரு கண்ணியம் இயல்பாவே இருக்கும். எந்த பெண் இருந்தாலும் அவள்கிட்ட ஒரு அன்பு குணம் இயல்பாகவே இருக்கும். இது வந்து இயல்பா இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நம்ம உடனே ஒருத்தவங்களை கேரக்டர் வச்சு இங்க பேசுறதுல அவங்களுடைய நடத்தையை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அது வந்து கேரக்டர் டிபெண்ட்ஸ் அப்ப நீங்க என்ன பண்றீங்க, நான் அதுக்கு ரியாக்ட் பண்றதை பொறுத்து இருக்கும். இயல்பா அவங்களுக்குள்ள அந்த ஆளுமை சக்தி என்பது ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். ஆனா அது எப்ப வெளிப்படும்ன்றது வந்து அவங்களுடைய கர்மா சார்ந்த விஷயம். அப்ப இந்த ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சந்திரன் அவர் வந்து அந்த உச்சமடைகிற அந்த இடம் அது ஃபுல் அண்ட் ஃபுல் அம்பிகையோடது. ஸோ சுக்கிரன் சந்திரன் காம்பினேஷன் இருக்கிறவங்களே மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நிறைய அம்பாலோட கனெக்ட் ஆவாங்க. அம்பாள் நமஸ்காரம் பண்றாங்க ஒருத்தங்க அப்படின்னா நீங்க போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் சந்திரன் இருந்தால் தான் அவங்க அம்பிகையை கும்பிடுவாங்க. இல்லாட்டி அவங்களால அம்பிகை கிட்ட போகவே முடியாது. அம்பிகையோட ஏன்னா அதெல்லாம் மன ரீதியான சம்மந்தப்பட்ட அம்பிகையை மட்டும் தான் பார்த்தோன்னே அருள் கொடுத்துருவா. அப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு கிழமை நம்ம சூஸ் பண்ணோம் அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமிக்கான ஒரு சகஸ்ரநாமம் இருக்கு இல்லையா, மகாலட்சுமி அஷ்டகம் இருக்கு. இது ரெண்டையுமே உங்களுக்கு நெட்ல கிடைக்கும். உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச சகஸ்ரநாமம் வரைக்கும் உங்களால உட்கார முடியலன்னா ஃபர்ஸ்ட் அஷ்டகம் கேட்டுக்கோங்க. எட்டு விஷயம் எட்டு திக்குல இருந்து உங்களுக்கு வந்து அவ வந்து நிக்கிறதுக்காக வேலையை பார்க்கறதுக்கு மகாலட்சுமி அஷ்டகம் ஒரு தடவை கேட்டுட்டு கேட்டு முடிச்சுட்டு நீங்க கையில அம்மான் மூலிகை, அம்மான் மூலிகை, ஆமா அந்த மூலிகை பேரு அம்மான் மூலிகை.
அம்மான் மூலிகை.
ரிஷபராசிக்காரங்களுக்குன்னே வந்து சித்தர்கள் எழுதின மூலிகை அம்மான் மூலிகை. இது எங்க இருந்து நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னா அகத்தியரோட ஆயிரத்தி இருநூறுன்னு ஒரு நூல் இருக்கு. அந்த நூல்ல அவர் எழுதியிருக்காரு இந்த எந்தெந்த மூலிகை வச்சு எந்தெந்த பிரயோகம் பண்ணணும்னு சொல்லிட்டு. அது ஒரு அது ஒரு பெரிய கான்செப்ட். அஷ்டவர்க்க மூலிகை, அஷ்டசித்தி மூலிகை நிறைய அதுல குறிப்பிடப்பட்டது. இந்த ராசிக்காரர்கள் இந்த அம்மான் மூலிகையை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு லட்சுமி சகஸ்ரநாமமோ இல்ல லட்சுமி அஷ்டோத்திரமோ இல்ல இதையோ சொல்லிட்டு கையில ஓம் ஸ்ரீம் ஓம் இந்த மந்திரம் தான், ஓம் ஸ்ரீம் ஓம் கையில வச்சுட்டு அந்த மூலிகை அம்மான் மூலிகை வச்சுட்டு இப்படி மூடிட்டு, ஆனா அவங்களுக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல். ஏன்னா அதுதான் காலபுருஷனோட ரெண்டாம் வீடு. Not only ரிஷபராசிக்காரங்க, உங்களுக்கு ரிஷபத்துல எந்த பிளானட் இருந்தாலுமே சரி, உங்களுக்கு அந்த பிளானட் தசை நடத்திட்டு இருக்கு இப்போ, அதுலதான் உங்களுக்கு வருமான பிரச்சனையா இருக்கு. அது எட்டா இருக்கட்டும், அது ஆறா இருக்கட்டும், எதா வேணா இருக்கட்டும், வருமானம் தடையா இருக்கு. இப்ப என்ன ராசின்னு பாரு, எந்த தசைன்னு பாருங்க. உங்க லக்கிலி உங்க தசை போய் ரிஷபத்துல உட்காந்துச்சுன்னா நீங்களாம் கொடுத்து வச்சவங்க. ஒரு குட்டி சங்கு எடுத்துக்கோங்க. குட்டி சங்கு மேல இந்த அம்மான் மூலிகையை வச்சு அதை கையில மூடிட்டு ஓம் ஸ்ரீ ஓம் ஓம் ஸ்ரீ ஓம் ஓம் ஸ்ரீ ஓம் சொல்லி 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 ஒரு நூத்தி எட்டு தடவை சொல்லுங்க.
ம்
சூப்பரா வேலை செய்யும். பணம் எங்க இருந்து வருதுன்னு தெரியாது, ஆனா பணம் வர்றதுக்கான வழியை ஆட்டோமேட்டிக்கா கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். கூகுள் சவுண்டு பே பே டைன் டைன் கேட்டுக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு அது பயங்கரமான ஒரு வசீகரத்தை கொண்டு வந்து கொடுக்கும். எப்பயுமே நான் சொல்ற மாதிரி அடிக்கடி சொல்லுவேன், காய்ச்சல் வந்தா பாராசிட்டமால் போட்டுக்கலாம். ஆனா பாராசிட்டமால் மட்டுமே காய்ச்சலை வராதுன்னு சொல்ல வைக்க முடியுமா? அந்த நேரத்துக்கு பாராசிட்டமால் ஹெல்ப் பண்ணும். ஆனா நம்ம கிட்ட ஆன்டிபயோட்டிக் இருந்தா காய்ச்சல் மட்டும் இல்லை, எந்த வியாதியும் வராது. அந்த மாதிரிதான் மூலிகைகள் நம்ம கிட்ட இருக்க இருக்க நம்ம கிட்ட எந்த விதமான கெட்ட சக்திகளும் நம்ம கிட்ட வராது.
வராது.
இந்த திசைக்கு மட்டும் இல்லை, எந்த திசைக்குமே வராது.
ஓகே, இது வந்து ஒரு நில ராசியா இருக்கிறதுனால இப்ப இந்த மூலிகைகள் சில பேர் சொல்லுவாங்க நெருப்பு, நிலம், காற்று, நீர்னு பிரிக்கும் போது நில ராசினா இதை நான் நிலத்துல தான் வச்சு பயன்படுத்தணுமா, இல்ல இதை கையில வச்சுக்கலாமா, இல்ல எப்படி அந்த மாதிரி?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை மேம். இப்போ நான் வந்து நான் திரும்பவும் சொல்றேன், நம்ம ஒவ்வொரு மூலிகையை சொல்ல சொல்ல எல்லா எல்லா மனிதருக்குள்ளும் இந்த பஞ்சபூதம் இயங்கிட்டு இருக்கு. இப்போ நெருப்பு தத்துவம் அதிகமா இயங்குது அப்படின்னா அந்த மணிப்பூரக சக்கரம் அதிகமா இயங்கும்.
அதனாலதான் வந்து மேஷராசிக்காரங்க அப்படியே கபாலிடா நெருப்பு மாதிரி இருப்பாங்க. நிலத்தத்துவம் அதிகமா இருக்கு அப்படின்னா நார்மலாவே அவங்களுக்கு சுவாதிஷ்டானம் அதிகமா இயங்க ஆரம்பிக்கும் நார்மல். அப்ப அதனாலதான் ரிஷபராசிக்காரங்க அப்படியே காதலாகி கசிந்து போறாங்க. ரிஷபமும் சரி துலாம் சரி அடிக்கடி சொல்லிட்டே இருப்பேன், ரோமியோவாவே இருப்பாங்க, எதை பத்தியுமே கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னா அங்க சுக்கிரன் இயங்கி கொண்டிருக்கிறான். அப்ப நீர் தத்துவம் அங்க இயங்கி கொண்டிருக்கிறது. சோ இந்த நீர் தத்துவம் இயங்கும் போது அங்க சுக்கிலம் அதிகமாக சுரக்க ஆரம்பிக்கும். அப்ப என்னன்னா காதல் அங்க அதிகமா வர ஆரம்பிக்கும். அப்ப நான் உடனே என்னன்னா நீங்க கேட்கிற கொஸ்டினுக்கு வேணா ஆன்சர் பண்ணலாம். ஆஹ் மேக்சிமம் ஆஹ் நெருப்பு ராசியில இருக்கிறவங்க ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்து நீங்கள் இந்த மூலிகையை பயன்படுத்துங்க, அந்த மந்திர உச்சாரணம் பண்ணுங்க. ரிஷபராசிக்காரங்க, இதெல்லாம் என் கிளைண்ட்ல சொல்ற டீட்டெயில்ஸ் இருந்தா நான் பொதுவெளியில சொல்றேன். ரிஷபராசியா இருக்கீங்க அப்படின்னா தண்ணீர் அருந்தி விட்டு ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள். இல்ல தண்ணியை பக்கத்துல வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லும் போது அந்த தண்ணீர் உடனே ஆகர்ஷணம் ஆயிடும். அப்ப அந்த தண்ணீரை நீங்க கொடுத்துட்டு உங்களுக்கு உங்க குழந்தைங்களுக்கோ உங்க வீட்டுக்காரருக்கோ கொடுத்தீங்கன்னா அவங்க எல்லாருக்குமே அந்த அதிர்வு உங்கள் மூலமாக அது பரவப்படும். ஏன்னா தண்ணீருக்கு ஆகர்ஷண சக்தி ஜாஸ்தி, அதை தாண்டி ரிஷப கொடுக்கக்கூடிய தண்ணீருக்கு அவ்வளவு வேல்யூ ஜாஸ்தி.
அதிகம். அருமை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காற்று ராசி மிதுனம், இவங்களுக்கான பீஜ மந்திரம் மற்றும் என்ன மூலிகை வேர்?
மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இயல்பாவே வந்து அவங்களுக்கு என்ன பரிகாரம் வேணாலும் சொல்லிட்டு போங்க, ஆனா அவங்க வாயால் சொல்லக்கூடிய மந்திர ஜபம் மட்டும்தான் அவங்களுக்கு பலனை கொடுக்கும். நீங்க போய் கோவிலுக்கு போய் விளக்கேத்துனேன்னு சொல்லுவாங்க, நான் கோயிலே உட்காந்துருந்தேன்னு சொல்லுவாங்க, வடக்கு பார்த்து உட்காந்துன்னு சொல்லுவாங்க, பத்து மணி நேரம் நடந்தேன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் தாண்டி வீட்டுல உட்காந்துட்டு மிதுனமும் சரி கண்ணும் சரி வீட்டுல உட்காந்துட்டு அப்படியே மனசால மந்திரம் பாட்டு பாடினாங்க, மந்திரம் சொன்னாங்க, அந்த காற்றின் ஒளியை இறைவனுக்கு அனுப்பி விட்டார்களே என்றால் அவர்களுக்கு தேவையான விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா கடவுளிடமிருந்து வசீகரம் ஆகிவிடும். சரியா? அப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கான ஒரு மந்திரம் இருக்கு. ஓம் ஹ்ரீம் க்ளீம் கிருஷ்ணாய நமக.
ஓம் கிரீம் க்ளீம் கிருஷ்ணாய நம.
ஓம் ஹ்ரீம் க்ளீம் கிருஷ்ணாய நமக. இந்த மந்திரத்தை அவங்க சொல்ல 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 என்ன ஆகும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வர ஆரம்பிச்சிடும். எங்க இருந்து வருதுன்னு தெரியாது. ஆனா not only பணம், எல்லாருமே பணத்தை நோக்கி போறோம், எல்லாருக்குமே பணம் தேவையை தாண்டி நிறைய விஷயங்கள் தேவைப்படும். எனக்கு ஒரு வேலை தேவை, எனக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கை தேவை, எனக்கு ஒரு கல்யாணம் தேவை, அதெல்லாம் தாண்டி எனக்கு நான் நிம்மதியா இருக்கேன், எல்லாம் முடிச்சுட்டு எனக்கு உடம்பு ஆரோக்கியமா இருந்தா போதும், பேரம்பிள்ளைங்களோட நான் நல்லா இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்களும் இருப்பார்கள். அப்போ உங்களுடைய தேவை எதுவோ அந்த தேவைக்கு தகுந்த மாதிரியான வேலையை இந்த பீஜ மந்திரங்கள் உங்களுக்கு செய்து கொடுக்கும். ஓம் ஹ்ரீம் க்ளீம் கிருஷ்ணாய நமக நீங்க சொல்ல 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 ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும்னா உங்களுக்கு பயங்கரமான ஒரு சக்தி வந்து உள்ள வர ஆரம்பிச்சிடும்.
இவங்களுக்கான மூலிகை வேர்.
இவங்களுக்கான மூலிகை வேர் அப்படின்றது இயல்பாவே மிதுன ராசிக்காரங்க எதுல ரொம்ப எல்லாமே பண்ணுவாங்க. ஆனா பணம் அப்படின்ற விஷயத்துல மட்டும் அவங்க பின்னாடியே ஓடிட்டு இருப்பாங்க. நம்ம எல்லாம் சொல்லுவோம் சுக்கிரன் தான் வந்து பணத்துக்கு, மிதுன ராசிக்காரங்க தான் பணத்துக்கு பின்னாடியே ஓட வைக்கக்கூடிய தன்மையை கொடுத்துரும். நிறைய பேருக்கு இருக்கும் மேம், எல்லாருக்கும் தான் அந்த பிரச்சனை இருக்கும்னு சொல்லுவீங்க. ஆனா மிதுன ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா வருதுன்னு அவங்க போட்டு ஒரு கால்குலேஷன்லாம் போட்டு முடிச்சிருவாங்க, கண்டிப்பா வந்துடும். வந்த மூணாவது நிமிஷம் அது காலியா போயிடும். அது அவங்களுடைய ஒரு விஷயம். அதனால கண்டிப்பா அந்த தேவதாரு மூலிகை, தேவதாரு கட்டை வைத்து அவர்கள் வந்து வழிபாடு செய்ய செய்ய சூப்பரா அது வேலை செய்யும். முடியும் அப்படின்னா விஷ்ணு சஹஸ்ரநாமம் போட்டு அவங்க கேட்கணும். விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை புதன்கிழமையில ஆரம்பித்து இதை பண்ணலாம். அதை தாண்டி ஒரு மிகச்சிறந்த மூலிகை ஒண்ணு இருக்கு. அது நிறைய நாட்டு மருந்து கடையிலும் கிடைக்கும். இலை ஒட்டின்னு பேர், அது பேர்.
இலை ஒட்டி.
இந்த இலை ஒட்டி மூலிகையை கையில வச்சுக்கிட்டு அந்த தேவதாரு கட்டையும் பக்கத்துல வச்சுக்கிட்டு,
இந்த தேவதாரு அப்படின்னு சொல்லும் பொழுது சைஸ், ஏன்னா அது கட்டைன்னு நம்ம வாங்கிட்டோம்னா அப்படியே பெருசா வச்சு உபயோகப்படுத்தணுமா, கட் பண்ணி உபயோகப்படுத்தணுமா, என்ன மாதிரி?
தேவதாரோட பலன்லாம் ரொம்ப வேற மாதிரி. அது வந்து கிடைக்கிறதுக்கே ஒரு குடுப்பனை வேணும் ஃபர்ஸ்ட்.
ஆமா,
ஆஹ் நீங்க அவ்வளவு தூரம் அதை யோசிக்காட்டி இலை விரட்டி கிடைக்கும் உங்களுக்கு. அந்த மூலிகையை வைத்து நீங்கள் கையில் வந்து பயன்படுத்திக்கலாம். ஏன்னா மந்திரம் சொல்லும்போது நம்ம கை அடக்கமா இருக்கும்போது தான் அது நம்மளுக்குள்ள வரும்ன்றது இலை விரட்டி மூலிகை நம்மளுக்கு கிடைக்கும். இலை விரட்டி மூலிகையை வச்சுட்டு நீங்க வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமம் கேட்கணும். ஃபர்ஸ்ட் விஷயம் உங்களுக்கு தெரியும்னா அதை வந்து ஸ்லோகமா சொல்லுங்க. சொல்லிட்டு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு இந்த மூலிகையை கையில் வைத்துக்கொண்டு நூத்தி எட்டு தடவை, அவங்களுக்கெல்லாம் நோ ஆப்ஷன், ஐம்பத்தி நாலு இருபத்தி ஏழுலாம் வந்து ஷார்ட்கட்ல போக முடியாது. கண்டிப்பா நூத்தி எட்டு, காலையில் நூத்தி எட்டு தடவை, சாயந்தரம் நூத்தி எட்டு தடவை. இது சொல்ல சொல்ல என்ன ஆகும் அப்படின்னா இவர்களுக்கு மட்டும் இந்த இரட்டைத்தன்மைன்றது எப்பயுமே இருந்துட்டே இருக்கும். அதனால ரெண்டு டைம் கம்பல்சரி. இது வந்து எழுதப்பட்ட விதி.
காலை மாலை. ம்,
கார்த்தாலையும் நூத்தி எட்டு தடவை, இரவும் நூற்றி எட்டு தடவை சொல்லிட்டு பண்ணாங்க அப்படின்னா நாற்பத்தி எட்டு நாளுக்குள்ள அவர்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் நான் சரி பண்ணி கொடுத்துருவேன்.
ஓகே. இதை தாண்டி இந்த மூலிகை எப்படி நம்ம வந்து ஒரு பவரா ஈர்க்கிறது, நம்ம சொல்றோம் அது நமக்குள்ள ஒரு பவரா வரணும் அப்படிங்கும்போது இந்த பீஜ மந்திரத்தோட சேர்த்து அதை எப்படி பிரயோகப்படுத்தலாம்?
மூலிகையில வந்து பயன்படுத்துற முறைன்னு ஒரு நாலு முறை எடுத்துக்கலாம். எதற்கு நீங்க மூலிகையை பயன்படுத்துறீங்கன்னு ஒரு கேள்வி இருக்கும். நான் சொன்ன மாதிரி இந்த நாலு விஷயங்களுக்கும் தான் மேக்சிமம் மனிதர்கள் வந்து பயன்படுத்த போறாங்க, தேவை இருக்க போகிறது. இப்போ உங்களுக்கு உடல் ரீதியான ஒரு பிரச்சனை இருக்கு, எனக்கு ஹெல்த் ரொம்ப வீக்கா இருக்கு, இல்ல ஹெல்த் பிரச்சனை இல்லை எனக்கு இப்படி எடுத்துக்கோங்க, உங்களுக்கு ஆறாம் அதிபதி திசையோ எட்டாம் அதிபதி திசையோ பன்னெண்டாம் அதிபதி திசையோ நடக்குது, அடிக்கடி நீங்க வந்து ஹாஸ்பிட்டல் போற மாதிரியே உங்க வீட்டுல இருக்கவங்களுக்கும் உங்களுக்கும் நடக்குதுன்னா இந்த மூலிகையை தண்ணீரில் போட்டு குடிக்க வேண்டும். குடிச்சிட்டு வர வர உடம்புல இருக்க வியாதி எல்லாமே சரியா போயிடும். ஓகே, எனக்கு எல்லாமே நல்லதா இருக்கு, ஆனா எனக்கு பணம் தான் பிரச்சனையா இருக்கு, பணமே வர மாட்டேங்குது, எனக்கு பணத்தை வர வைக்கணும் அப்படின்னா நான் சொன்னேன் பாத்தீங்களா, இந்த தேவதாருக்கு ஒரு அதிசிறந்த மகிமை உண்டு உண்டு. என்ன அப்படின்னா நீங்க அதை நெருப்பு கட் கத்தி வச்சு கட் பண்ணும்போது உங்களால கட் பண்ண முடியாது, அவ்வளவு ஸ்ட்ராங்கான மரம் அது, அது அது குச்சி.
ஆமா,
ஆனா கரெக்டா உண்மையா ஒரிஜினலான்னு பாக்குறதுக்குன்னு அதுக்குன்னு ஒரு இருக்கு, அதெல்லாம் நிறைய ப்ரொசீஜர் இருக்கு.
ஏன்னா எப்படி நம்ம அந்த ஸ்டோன்ஸுக்கு பார்க்குறோம் இது ஒரிஜினலா டூப்ளிகேட்டா, அதே மாதிரி ஒரு வேறு நாட்டு மருந்து கடையில போனா எல்லாரும் கூகுளில் போட்டு பார்ப்பாங்களான்னு தெரியாது. இதுதான் நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதாவது வாசனை இல்லை எப்படி அவங்க தெரிஞ்சுக்கிறது? இது
இல்ல கண்டிப்பா அதுதான் சொல்றேன், இந்த ஒரிஜினல் மூலிகை அப்படின்றதே வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு மினிமம் ஒரு பத்து வருஷமாவது அதோட பழகணும். உண்மையை சொல்லணும்னா எல்லா மூலிகையும் ஒரே மாதிரிதான் இருக்கும். ஆனா எது கரெக்டா அதற்கான வேலை செய்யும்னு ஒரு காரணம் இருக்கு.
ஆமா இருக்கு.
அப்ப இந்த தேவதாரு எடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நீங்க நெருப்புல காட்டிங்கன்னா டக்குன்னு பிடிச்சிரும். நீங்க அது கட்டை தான் கட் பண்றதுக்கு நீங்க கஷ்டப்படுவீங்க. ஆனா நெருப்புல வச்சீங்கன்னா ஒரு செகண்ட்ல பிடிச்சிரும். அது அப்படியே கற்பூரம் மாதிரி கரையும். நம்ம எப்படி கற்பூரம் கொளுத்துனா புகை புகையா வருமோ அந்த மாதிரி புகை புகையா வர ஆரம்பிச்சது அப்படின்னா அது ஒரிஜினல் தேவதாரு. அதை தாண்டியும் ரொம்ப அது அதிசிறந்தமான தேவதாரு கட்டைன்றது நீங்க எப்படி தெரிஞ்சுப்பீங்கன்னா அதுல இருந்து கற்பூர வாசனை வரணும். கற்பூர வாசனை வந்தாதான் அது ஒரிஜினல், இல்லாட்டி அது டூப்ளிகேட். இதுதான் அதுக்கான இயக்கம். அதை தாண்டி இன்னும் ரொம்ப ரொம்ப சூப்பர் கற்பூர வாசனை வருது. அதை தாண்டி மகாலட்சுமி உடனே என்கிட்ட வந்து வசியம் ஆயிடுவா. அதுக்குதான் தேவதாருவை பயன்படுத்துறோம். அப்ப அது உடனே வந்து வசியமாற தன்மை எது கொடுக்கும் அப்படின்னா இயல்பா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, இந்த கேது அப்படின்ற பிளானட் தான் வந்து தடைகளை கொடுக்கக்கூடியவர். அப்ப இந்த பிளானட் எல்லாமே நியூட்ரல் மாதிரி மேம். இதை நீங்க எப்படி இயக்குறீங்கன்றதை பொறுத்து அது சரியா போகுது. வெறும் தண்ணி தான். நீங்க வந்து செம்மண் கலந்தீங்கன்னா செம்மண் தண்ணி, விஷம் கலந்தீங்கன்னா விஷ தண்ணி, பால் கலந்தீங்கன்னா அது பால். அந்த மாதிரி பிளானட்டை ஆக்டிவேட் பண்ண தெரிஞ்சவன் பெஸ்டா உண்மைக்கே. அதுதான் வந்து எல்லாரும் தேவைப்படுறாங்க. அப்ப இந்த கேதுவை வந்து வழிபாடு ஞானம்னு போயிட்டா அந்த கேது தடை சரியா போயிடும். அதனாலதான் முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னா கோவிலுக்கு போங்க, நீங்க வழிபாடு பண்ணுங்க, உங்க பிரச்சனை சரியாயிடும்ன்ற ஒரு கான்செப்டை கொண்டு வந்தாங்க. இப்ப இந்த கேதுனாலே புகைதான். அப்ப வீட்டுல இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி எல்லாம் வெளியில தள்ளணும்னா அந்த புகை வரணும். அப்ப தேவதாருவை நீங்க கரெக்டான தேவதாரு பயன்படுத்தும் போது அந்த நெருப்பு அணைந்து விட்டப்புறம் வரக்கூடிய புகையிலிருந்து சாம்பிராணி வாசனை வரும். இது வச்சு நீங்க கண்டுபிடிச்சாலும் அது உண்மையான மூலிகையா இல்லையா என்பது. அந்த மாதிரி ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒவ்வொரு மருத்துவம் இருக்கு. இந்த தேவதாருவை யாரெல்லாம் பயன்படுத்துறாங்களோ, அது இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஸ்பெஷலான தேவதாருவை யாரை பயன்படுத்துறாங்களோ கண்டிப்பாக செல்வத்தோட உச்சத்துலதான் இருப்பாங்க. அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. பெரிய பெரிய இடங்கள்ல அது பயன்படுத்தப்பட்டிருக்கு. இன்னும் சொல்லப்போனா நீங்க எந்த கோவில்லாம் கொண்டு போய் காசு கொட்டுறீங்க நல்லா நோட் பண்ணிக்கோங்க. திருப்பதி பெருமாள் கோவில், மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், பழனி, எந்தெந்த பெரிய பெரிய கோவில்கள் நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்களோ அத்தனை கோவில்களிலும் தேவதாரு குச்சி அபிஷேகம் முடிஞ்ச அப்புறம் பயன்படுத்தப்படும். இன்னைக்கும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அது இத்தினோண்டு எடுத்து காட்டினாலே அது விளக்கு மாதிரி அப்படியே காட்டுவாங்க. அது தேவதாரு குச்சியில தான் காட்டுவாங்க.
ஆமா. ஓகே.
அந்த அதனாலதான் அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தப்புறம் நம்மளுக்கு காசு வருது. அது நம்ம வீட்லயே இருந்துட்டா பிரச்சனையே இல்லையா, அவ்வளோ அதிக உற்பத்தமான பலனையும் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். நிஜமாவே சொல்றேன், கடகராசி பார்க்க தான் அப்படியே எனக்கு எல்லாம் தெரியுன்ற மாதிரி இருப்பாங்க. உன்ன மாதிரி உண்டான்னு சொல்லிட்டு கையில இருந்து எடுத்து கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு தாய் உள்ளம் கொண்டவர்களாக இருப்பார்கள். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு தேவைப்படுறது அன்பு மட்டும்தான். அன்புக்காக இயங்கக்கூடிய ஒரு ராசி என்னன்னா அது கடகம் மட்டும்தான்.